இயேசுவே, அங்க இயேசு வரக்கூடிய அந்த வழியை தேடி வந்து இயேசுவே எனக்கு மனம் இறங்குன்னு சொல்லும் பொழுது இயேசு அந்த குருடனோட வாழ்க்கையில அற்புதத்தை செய்ததை போல இன்னைக்கு நீங்க ஒரு வேளை பணம் இல்லையா, இல்ல நிம்மதி சமாதானம் இல்லையா, இல்ல சரீரத்துல ஒரு சுகம் இல்லையா, இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. இந்த பலவீனத்திலிருந்து எனக்கு விடுதலை வேண்டும், இந்த பண பிரச்சனை இருந்து எனக்கு ஒரு விடுதலை வேண்டும், இந்த தரித்திரமான சூழ்நிலை குடும்பத்தை விட்டு மாறணும். நீங்க கூப்பிட்டு பாருங்க, நிச்சயமா கர்த்தர் இறங்கி வருவார். நீ எந்த இடத்துல கூப்பிட்டாலும் சரி, வேலை செய்யற இடத்துல நீ அமர்ந்து கூப்பிட்டாலும் சரி, அந்த இடத்துல இறங்கி வருவார். நீ தெச்சு கொண்டிருந்தே கர்த்தரை கூப்பிட்டு அந்த இடத்துல இறங்கி வருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் எந்த இடத்துல கூப்பிட்டாலும் அவர் வர ஆயத்தமா இருக்கிறார். நாங்க கூப்பிட ஆயத்தமா இருக்கோமா? இந்த முஸ்லிம்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம்னா எந்த இடம் பார்க்க மாட்டாங்க, நடு ரோட்ல கூட அவங்க தொழுது கொண்டு இருப்பாங்க. வேலை செய்யற இடத்துல நாங்க ஒரு நாள் கடை போனோம், ஃபர்ஸ்ட் நாங்க போய் ஒரு மணி நேரம் நிக்கிறோம், எங்களை கண்டுக்கவே இல்லை. அவங்க தொழுந்துட்டே இருக்கிறாங்க, நாங்க நின்று பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதுல நம்ம என்ன கத்துக்கிட்டோம் தெரியுமா? நம்ம எந்த இடம் பார்க்காம இவங்க இப்படி இருக்கிறாங்களே, நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம இப்படி இருக்கணும்னு சொல்லி ஒரு வைராக்கியம் வந்து. ஹல்லேலூயா. எந்த இடமும் பார்க்க மாட்டாங்க. தேவனை தேடுறதுக்கு எந்த இடம் என்ன? நமக்கு தேவை பணம் தானே, நமக்கு தேவை விடுதலை தானே. எந்த இடத்துல கூப்பிட்டாலும் கர்த்தர் வருவார். நம்ம கூப்பிட ஆயுதமா இருக்கும். வெக்கப்படக்கூடாது, கூச்சப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. நாங்க நின்று இயேசுவை கூப்பிட்டா நாலு பேர் வந்து நடிச்சிருவாங்களா? அடிக்கிட்டோம், கர்த்தருக்காக நம்ம சாகுவோம். ரத்த சாட்சியம் மறுத்திருக்கிற தேவ மனுஷர்கள் இருக்காங்க இல்லையா? எத்தனை பேர் ரத்த சாட்சியம் தேவனுக்காக மறிச்சிருக்காங்க. நம்ம ஏன் பயப்படணும்? நடு ரோட்டுல நின்னு நம்ம கூப்பிட்டாங்க இயேசு வருவார், பயப்படாதீங்க. நாலு பேர் நிற்கும் போது கூப்பிட்டா என்ன பிரச்சனை நடக்குமோ? பிரச்சனை வந்தாலும் சரி, தானியேல சிங்க கெபிக்குள்ள போட்டாங்க, அங்க சிங்க கடிக்கும்னு பயப்படல, தானியேல் சிங்க கெபில ஜெபம் பண்ணாங்க. அல்லேலூயா. பவுல் சீலாவும் ஜெயில உட்கார்ந்து ஆராதிச்சாங்க. சிறைச்சாலை கதவுகள் திறக்கப்பட்டது. நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். அல்லேலூயா. நமக்கு சமீபமா இருக்கிற தேவன் எங்க இருந்தாலும் அவர் நம்ம பக்கத்துல இருப்பார். உங்களுக்கு எந்த தீமை வர அவர் அனுமதிக்க மாட்டார். அல்லேலூயா. ஆகவே இந்த குருடனை போல நம்ம இயேசுவை நோக்கி கூப்பிட கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா.